கஷ்ட நிலையில இருக்கிறேன். இந்த ஹஸ்பண்ட் விட்டு விட்டு போயிட்டாரு. போய் இப்போ 10 வருஷம். நான் கொடுக்குற கஷ்ட நிலையால் ஸ்கூலுக்கு சமைக்க போகிற சரியான கஷ்டம், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம், வர்ற கஷ்டம்.
இதான் மக்களே அவங்களோட வீடு. இப்போ அவங்களோட வீட்டை வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா வந்து வீட்டை வந்து
வீடு சரியான மோசமாக தான் இருக்கு.
ரெண்டு பிள்ளையோட சரியான நிறைய கஷ்டப்படுறேன் கிடந்து. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் நான். அவர் செஞ்சதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். இது வீடு ஏண்டா மழை டைமில் இருக்கிற சரியான கஷ்டம். தண்ணி.
வந்து நான் உங்க இந்த நாங்கள் என்ன பேசுகிறீங்க? முதல் முதல்ல பிள்ளையார் எங்கள் வீட்டை வந்து பேசுவீங்க. இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்கப்பட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சந்தித்த போகிறோம். இதெல்லாம் இந்த காணொலியில் பார்க்கப்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலியை வரும் நம்புகிறோம். அது நான் கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்க. இப்போ நிறைய கஷ்டப்பட்டு அவங்க வீட்டை வந்து இந்த வீடியோ கண்ணு பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீட்டை வந்து இந்த
மக்களே அவங்களோட வீடு.
கஷ்டப்பட்டு
இதான் மக்களே அவங்களோட வீடு. இப்போ அவங்களோட வீட்டை வந்துட்டோம். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு சரியான கஷ்டமாக தான் மக்களே இருக்கு. இப்போ ஒரு அம்மாவும் ரெண்டு ஒரு தம்பியும் நிற்காங்க. ஒரு தங்கச்சியும் ஒரு ஆள் இருக்கி. அவங்களுக்கு சரியான கஷ்டத்தை மத்தியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வீட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வீடு சரியான மோசமாக தான் இருக்கு.
அம்மா வருடமா.
வணக்கம்.
அம்மா.
வணக்கம். நான் சரியான கஷ்ட நிலையில இருக்கிறேன். இந்த ஹஸ்பண்ட் விட்டு போட்டு போயிட்டாரு. போய் இப்போ 10 வருஷம். தம்பி பிறந்து 3 மாதத்தில் விட்டு போட்டு போனேன். ஒரு மூத்த பொம்பளை பிள்ளை இருக்கிறாவோ. ஆனால் இங்கே இருக்கிற தயாவாரன்ற குப்பி சாமான் வாங்கி கொடுக்குற கஷ்ட நிலையால் ஸ்கூலுக்கு சமைக்க போகிற சரியான கஷ்டம், சாப்பாட்டுக்கும் கூட கஷ்டம். வர்ற கஷ்டத்தை பார்க்கணும். புள்ளாட்டு ரெண்டு வச்சுட்டு செலவும் கட்டுறதில்ல. அவர் வேறு கல்யாணம் கட்டி போய் ரெண்டு புள்ளையோடு இருக்காரு. அவர் செலவும் கட்டுறதில்ல. கடும் கஷ்ட சூழ்நிலையில நான் இருக்கேன். ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு பாப்பாரு பாப்பாரு ஒருத்தரும் இல்லை. மூணு அண்ணன் மாதிரி செத்து போயிட்டாங்க. அம்மா அப்பா ஒருத்தருமே இல்லை. கடும் கஷ்டத்துல இருக்கேன் நான். கடும் கஷ்டத்துல இருக்கேன் நான். இங்க பாரு.
அம்மாவோட பார்த்தீங்கன்னா சரியான கஷ்டத்தை மத்தியெல்லாம் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க சொல்கிறத பார்த்தா தெரியுது.
ரெண்டு பிள்ளையோட சரியா நிறைய கஷ்டப்படுறேன் கிடந்து.
கஷ்டப்பட்டு அம்மா பேருமா?
சின்ன திரு ராஜேஸ்வரி.
அம்மா ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து நான் காட்ட விரும்ப அம்மா அம்மா காட்டு பயந்த கஷ்டத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சொல்ல விரும்புகிறேன்.
வேறு நான் சொல்ல விரும்புகிறீங்களாம்மா?
ஓ, நீங்கள் பார்த்து உதவி செஞ்சா மிக்க நன்றியாக இருக்கும். இந்த பிள்ளைகளோட படுற கஷ்டம் தெரியுமா? அந்த வார்த்தையில சரியான உடல்.
அம்மாவோட கஷ்டம் மிகவும் சரியான கஷ்டமாக தான் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு உதவி செய்ய நினைப்பவர்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் எடுங்க. நாங்கள் நம்பருக்குள்ளே போடுறோம்.
நிறைய நிறைய கஷ்டப்படுறாங்க ரெண்டு பிள்ளைகளோட.
அம்மா.
அம்மாவோட வீடு சரியான கஷ்டமாக தான் இருக்கு.
வீடெல்லாம் உள்ளுக்கெல்லாம் அந்த சுவரெல்லாம் கட்ட சும்மா இதில் அடக்கு உள்ளுக்கெல்லாம் வீடே எனக்கு.
அம்மா, எந்த என்ன ஒரு எதிர்பார்க்கிறீங்க?
உதவி என்றா இந்த வீடுகளை பூசி இந்த வீட்டை முடிச்சு ஒரு டொய்லெட்டும் இல்லை.
ஆ.
பொம்பளை பிள்ளை இருக்காவும். வீட்டை முடிச்சு இந்த வீடு ஏண்டா மழை டைமில் இருக்கிறதுக்கான கஷ்டம். தண்ணி சரியா இது ஒழுகுற இருக்க இயலாது.
ஆ. ஆ.
நாங்கள் அப்படி மழை டைமில் நேரம்டா உங்கள் பிள்ளைய விட்டை தான் படுக்கிறேன்.
ஆ.
சரியான கஷ்டம் உங்களுக்கு. அந்த சந்திரன் சோறில் அடி கடும் கஷ்டப்பட்டு அவர் அவங்க இதில் சேர்த்ததும் அந்த சாப்பாட்டுக்கு சமைக்க போடுறது இல்லாட்டி சாப்பாடு இந்த ஒண்டி இந்த புள்ளையில வச்சுட்டு படுறாட்ட பார்க்கணும்.
ம். ம்.
நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன் நான்.
ம்.
இந்த கஷ்டப்பட்டு
அம்மாவோட கஷ்டத்தை பார்த்துட்டு உதவி செய்ய நினைப்பவர்கள் கட்டாயம் உதவி செய்யணும்.
அம்மா, தந்தைக்கு எத்தனை மாதம் வேண்டும்?
இப்போ உங்க தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு படிக்காங்க?
எட்டாம் ஆண்டு படிக்க அவ, தம்பி அஞ்சாம் ஆண்டு படிக்காரு.
கஷ்டப்பட்டு அம்மா அம்மா கஷ்டத்தை பார்த்துட்டு வீட்டு அந்த மாதிரி போங்க ஒரு சின்ன ஒரு நான் செய்வோம். இந்த எண்ணி பாருங்க.
13. ஓ.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
இதேமா இந்த காசியை இந்த கஷ்டப்பட்ட ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி காசு தான் நாங்கள் தள்ளிருந்தோம் அம்மா. இந்த குமாரனுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க?
என்ன நம்ம அண்ணா சொன்ன மாதிரி இது வந்து எங்கட காசு இல்லை, நோர்வேலேருந்து குமார் அண்ணன் தான் இந்த காசை அனுப்பியிருக்காரு. இப்போ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் நான். அவர் செஞ்சதை நாங்கள் மறக்கவே மாட்டோம். ஆனால் இதை விட மேலே இதை வீடை அவளை முடிச்சு, வீடு கடை கடை அவளை முடிச்சு, ஏன்டா ஒரு கும்பல புள்ள வந்துருச்சு. ஏன்டா மழை டைமில் இருக்கல, அது சுற்றி அவ்வளோ தூரம் தண்ணி நிற்கிறது. சில நேரம் பிள்ளைகிட்ட விட்டாங்க கிடக்குறாரு. வீட்டெல்லாம் கொஞ்சம் அமைக்க எனக்கு உதவியாக இருக்கும்.
இப்போ அம்மா சொல்ற மாதிரி இதை நீங்க இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க. இப்போ பார்க்குறவங்க அம்மாவுக்கு உதவி செய்ய நினைச்சீங்கன்னா நாங்கள் இந்த போட்டிக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
அம்மா.
டொய்லெட்டும் கூட இல்லை, சரியான கஷ்டம்.
தொழில் செய்ய என்ன ஒரு
அப்படி மாடு வாங்கிட்டாங்களே.
இப்போ அம்மா மாடு இல்லாட்டி ஆடு வந்து கேட்காங்க. இப்போ இதை பார்த்துட்டு நீங்கள் அந்த உதவியும் செய்ய நினைச்சீங்கடா அதையும் செய்யுங்க.
அம்மா நீ சப்போர்ட்.
மாட்டு பசு வாங்கி தந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்ததே இல்லை.
இந்த உதவி செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் ஷேர் பண்ணிடுங்க.
இந்த அம்மா மாசா நன்றி சொல்லி
நிறைய கஷ்டப்படுறேன். நேரம் சாப்பாடும் இல்லை கிடந்துருக்கேன். நிறைய கஷ்டப்பட்டு நிறைய அஞ்சு செலவும் கட்டுறதில்ல. குடிசில ஒரு தான் கதியும் வச்சது தம்பிக்கு. இப்போ 10 வயசு அவருக்கு, பிள்ளைக்கு 12 வயசு ஆகுது.
அம்மாவோட கஷ்டம் விளங்குது. இதை பார்க்குறாங்களும் விளங்குவான்னு நினைக்கிறேன். இந்த காசு அந்த குமாரனுக்கு நாங்களும் நன்றி
அவர் நாங்களும் நன்றி இதே அவர் செஞ்ச உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம்.
வந்து அம்மா வீட்டில் இந்த வீடு வந்து நிச்சயமாக வேறு சத்தம் வந்துட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா
வந்து அம்மா சரியான கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாங்க. அம்மா கஷ்டத்தை பார்த்து கஷ்டமாக வந்து
அம்மா சொந்த மாதிரி இந்த அம்மா நீங்கள் இந்த ஆயிரம் வாழ்ந்து
உதவி செய்ய விரும்புகிறார்கள் இந்த நம்பருக்கு
இப்போ அண்ணா சொன்ன மாதிரி அவங்க சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நிலவரத்தை எங்களால் ஃபுல்லாக வீடியோவில் சொல்லி காட்டலாம். நாங்கள் இப்போ சொல்கிறோம், அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, சரியான கஷ்டம். வீடெல்லாம் சரியான மாதிரி இருக்கு. நாங்கள் போய் பார்த்து நாங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பெண் பிள்ளையும் இருக்கு. அதையும் நாங்கள் வீடியோவில் காட்டலை. இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் யாரும் உதவி செய்ய நினச்சிங்கடா மறக்காம இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு செய்யுங்க. அப்படி உதவி செய்ய நினைப்பவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது எங்களுக்கு அவங்களுக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள்
நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஒன்று சொல்லுங்க. ஒன்று பாய்.